12 இராசிகளுக்குரிய வெற்றிலை பரிகாரம். மேஷம் வெற்றிலையில் மாம்பழம் வைத்து செவ்வாய் கிழமை முருகனை வழிபட்டால் துன்பங்கள் நீங்கும். ரிஷபம் வெற்றிலையில் மிளகு வைத்து செவ்வாய் கிழமை இராகுவை வழிபட்டால் துன்பம் விலகி இன்பம் சேரும். மிதுனம் வெற்றிலையில் வாழைப்பழம் வைத்து புதன்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பம் விலகும். கடகம் வெற்றிலையில் மாதுளம்பழம் வைத்து வெள்ளிக்கிழமை காளி தெய்வத்தை வழிபட்டால் கஷ்டம் விலகும். சிம்மம் வெற்றிலையில் வாழைப்பழம் வைத்து வியாழக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் கஷ்டம் விலகும். கன்னி வெற்றிலையில் மிளகு வைத்து வியாழக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் கவலைகள் தீரும். துலாம் வெற்றிலையில் கிராம்பு வைத்து வெள்ளிக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பம் தீரும். விருச்சிகம் வெற்றிலையில் பேரிச்சம் பழம் வைத்து செவ்வாய்க்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துயரம் தீரும். தனுசு வெற்றிலையில் கற்கண்டு வைத்து வியாழன் கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் கவலை நீங்கும். மகரம் வெற்றிலையில் அச்சு வெல்லம் வைத்து சனிக்கிழமை காளி தெய்வத்தை வழிபட்டால் கவலை தீரும். கும்பம் வெற்றிலையில் நெய் வைத்து சனிக்கிழமை காளி தெய்வத்தை வழிபட்டால் கவலை தீரும். மீனம் வெற்றிலையில் சர்க்கரை வைத்து ஞாயிற்றுக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் நோய் தீரும்.